அதாவது புத்திசாலித்தனம் மிகுந்தவங்க, சாதுர்த்தியம் மிகுந்தவங்க. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய தயாராக இருப்பாங்க. புத்திசாலித்தனமாக எல்லாத்தையும் சாதிச்சு கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த மிதுன ராசிக்கு உண்டு. ரைட்டுங்களா? ஏன்னா அது புதன். ரைட்டுங்களா? அது போலத்தான் மிதுன ராசி என்னன்னு கேட்டீங்கன்னா, யாராவது ஏதாவது சண்டை வந்தால் கூட சரிதான், அப்படியே என்ன பண்ணிருப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரணையாக பேசி என்ன செஞ்சுப்பாங்க, ஒரு சில விஷயங்களை காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்கு உண்டு. ஆக மொத்தம் மிதுன ராசி குணாதிசயம் ஒரு சிறப்பான ஒரு அம்சம் உள்ள குணாதிசயம் தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். ரைட்டுங்க. அடுத்தது மிதுன ராசிக்காரங்க கல்வியில் சிறந்தவங்களா இருப்பாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லைங்க. நல்லா படிப்பு, புத்திசாலி, அறிவு எல்லாம் இருப்பாங்க. இது மிதுன ராசி மிதுன லக்கணத்துக்கு உரிய பொருத்தமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரைட்டுங்க. இந்த மிதுன ராசிலே பார்க்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசி மிதுன லக்கணம் மிருகசீடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தாங்கன்னா துலாம் லக்கிட கணக்கீடாக எடுத்துக்கலாம். மிருகசீடம் நாலாக இருந்ததுன்னா விருச்சிக ராசி சம்மந்தப்பட்டவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதுலேயே நம்ம எப்படி சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசின்னா ஒரே குணாதிசயமாக இருக்க போகிறதில்ல, கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி இருப்பாங்க. நான் அதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்தது திருவாதிரை 1 எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, தனுசு ராசி சம்மந்தப்பட்டவங்க. திருவாதிரை 2 மகர ராசி சம்மந்தப்பட்டவங்களா இருப்பாங்க. அதனுடைய குணாதிசயம் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் சேர்ந்து வரும், மற்றபடி கொஞ்சம் லைட்டாக சேர்ந்து வரும், வேற ஒன்றும் தப்பு இல்லை. திருவாதிரை 3 கும்பராசி சம்மந்தப்பட்டவங்களா இருப்பாங்க. திருவாதிரை 4 மீனராசி சம்மந்தப்பட்டவங்களா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து புனர்பூசம் 1 நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேஷம் சம்மந்தப்பட்டது. புனர்பூசம் 2 ரிஷிபம் சம்மந்தப்பட்டது. புனர்பூசம் 3ஆம் பாதம் நம்ம கையில் எடுத்துக்கிட்டோம்னா, அதே மிதுன ராசிக்குரிய என்ன பலனோ நான் ஃபஸ்ட்டு சொன்னனோ அது போன்ற பலன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக மொத்தம் மிதுன ராசிக்காரங்க நல்ல குணாதிசயம் உள்ள வந்தாங்க, தப்பு இல்லை. அடுத்தது நான்காவதாக கடகராசினரை பார்ப்போம். கடகராசி அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அங்க பாருங்க, நண்டு சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய இடம். உயிரினங்களே பார்த்தீங்கன்னா நண்டு தான் வந்து அதிக குட்டி போடக்கூடிய அமைப்பு உங்களுக்கு தெரியும். அடுத்தது அதனால தான் அங்கே தாய் கிரகமான சந்திரனை ஆட்சி பெற மாதிரி வச்சிருக்கிறாங்க.
அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதன் தான் முன்ன போவான் பின்ன போவான். நண்டு மட்டும் பாருங்க பக்கவாட்டில் போகும். அப்போது நீங்கள் என்ன செஞ்சாலும் சரிதாங்க. கடக லக்கணம் கடகராசிக்காரங்க யாராக இருந்தாலும் எதையும் தாங்கும் இதயம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ரைட்டுங்களா? அது மோட்ச ராசி வேற, அடுத்தவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணக்கூடிய அமைப்பு உள்ளவங்களாக இருப்பாங்க. ரைட்டுங்களா? இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் அரசு சம்பந்தப்பட்ட உதவிகள் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு. ரைட்டு. ஆக மொத்தம் ராசியிலேயே தலையாய ராசிகளில் லக்கணமும் சேர்த்து கொள்ளுங்கள். கடகம் உண்டு. கடகம் ராசி கடக லக்கணத்தில் பிறக்கிறவங்க. அடுத்தது ரிஷிப ராசி ரிஷிப லக்கணம், மேஷ ராசி மேஷ லக்கணம், மீனராசி மீன லக்கணம். இந்த மாதிரி உள்ள அமைப்புல பிறந்தவங்க எல்லாருமே முற்பிறவியில் ஏதோ புண்ணியம் பண்ணவங்க தான் அப்படின்னு நாங்கள் தெளிவாக சொல்லக்கூடிய அமைப்பு. சரிங்களா? அடுத்தது புனர்பூசம் 4ஆம் பாதம். இப்போ 9 பாதம் இருக்குது, அதை பார்ப்போம். புனர்பூசம் 4ஆம் பாதம் அப்படிங்கும்போது அந்த கடகராசிக்குரிய தன்மை என்னவோ அது அப்படியே இருக்கும். நான் சொன்னது என்னன்னு. அடுத்தது பூசம். பூசம் 1ஆம் பாதத்தில் கடகராசி கடக லக்கணம். பூசம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க சிம்மம், சிம்மராசி தத்துவத்தையும் சிம்மராசி தத்துவம் நான் சொல்றது ஒரு 10% அவங்களுக்கு சேர்ந்து வருங்க. அடுத்தது பூசம் 2 கன்னிராசி சம்பந்தப்பட்டது. பூசம் 3 துலாம் ராசி சம்பந்தப்பட்டது. பூசம் 4 விருச்சிக ராசி சம்பந்தப்பட்டது வருங்க. அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா அதுலேயே ஆயில்யம் வருங்க. ஆயில்யம் 1 தனுசு சம்பந்தப்பட்டது. ஆயில்யம் 2 மகரம் சம்பந்தப்பட்டது. ஆயில்யம் 3 கும்பம் சம்பந்தப்பட்டது. ஆயில்யம் 4 அதாவது மீனராசி சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா குணாதிசயம் அதுவே தான் வரும். அந்த ஒரு 10% அந்த அம்சம் வரும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அது எப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நவாம்சத்தை வச்சு நாங்கள் சொல்கிறோம். நவாம்சத்தில் போய் இந்த மாதிரி உள்ளவங்களாம் அங்கே தான் போய் உட்காரும். ரைட்டுங்களா? நான் அதை வச்சு தான் கொஞ்சம் சொல்கிறேன். ஒரு 10% இதில் ஒரு வாய்ப்பு இருக்குது. ரைட்டு. அடுத்தது சிம்ம ராசி. இங்க பாருங்க, சிம்ம ராசி என்றால் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிம்மம், சிங்கம், காட்டுக்கு ராஜா. அதுபோல அங்கே ஆட்சி பெறுவது யாருன்னு கேட்டீங்கன்னா சூரியன். இப்போ முதல்ல நான் கடக லக்னத்தை சொல்லிருப்பேன். சந்திரன் என்னதான் புத்திசாலித்தனமாக இருந்தாலும் அந்த கடகத்தை பற்றி என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் புத்திசாலித்தனமாக சாய்த்து கொள்ளக்கூடிய அமைப்புன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த சிம்ம ராசிக்கு, இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணம் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஓய்வறியா சூரியன். சூரியன் எங்காவது ஓய்வு எடுக்குதா? இல்லைங்க. அது போலத்தான் சிம்மராசி சிம்ம லக்கணத்துக்காரங்க தன் வேலை மட்டும்தான் செய்வாங்க. அடுத்தவங்க வேலையை பெரும்பாலும் போயிட்டு ஈடுபட்டு செய்யறதுக்கான வாய்ப்பு அவங்க இருக்க மாட்டாங்க. கோபம்லாம் கொஞ்சம் வரும் தான், மேஷ ராசிக்காரங்க மாதிரி வராது. தன் விஷயத்தில் தலையிட்டால் அவங்களுக்கு என்ன வருங்க? கோபம் வரும். உள்ளத்துக்கு தான் கோபம் வரும், வேற எதுக்கும் கோபம் வராது. அப்படி உள்ள ஒரு குணாதிசயம் உள்ள ஒரு அமைப்பு இந்த மகர ராசி, இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணத்துக்காக உண்டு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் சிங்கத்தை கொண்டாந்து போட்டுக்கிறாங்க. சிங்கம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறையை தான் தேடும், ரைட்டுங்களா? அது வயிறு நிறைஞ்ச பிறகு பக்கத்தில் எந்த மிருகம் வந்தாலும் அதை அடித்து சாப்பிட்டு நினைக்காது, ரைட்டுங்களா? அது போலத்தான் இந்த சிம்மத்தார் தன் வேலை தன் வேலை உண்டுன்னு வருவாங்க. அடுத்து ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது, ஒரு இடத்துல வரேன்னு சொல்கிறது, எத்தனை மணிக்கு வரேன்னு சொல்கிறாங்களோ அந்த மணிக்கு கரெக்டாக பஞ்சுவாலிட்டியாக வரக்கூடிய அமைப்பு இந்த சிம்ம ராசியினருக்கு உண்டு. அடுத்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகம் 1 மேஷத்தின் அம்சமும், மகம் 2 ரிஷபத்தின் அம்சமும், மகம் 3 அதாவது மிதுனத்து குணாதிசயம் கொஞ்சம் இருக்கும். என்ன இது, நீங்கள் இது எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இது நவாம்சத்தை வச்சு நான் வரக்கூடிய அமைப்பு பிரகாரம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ரைட்டுங்களா? அடுத்தது மகம் 4 கடகம் சம்பந்தப்பட்டது, பூரம் 1 சிம்மம் ராசிக்கு என்ன குணமோ அதே தான். பூரம் 2 எப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னிராசி சம்பந்தப்பட்டது, அந்த அம்சம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், ரைட்டுங்களா? அடுத்தது பூரம் 3 துலா ராசி சம்பந்தப்பட்டது, பூரம் 4 விருச்சிக ராசி சம்பந்தப்பட்டது. அடுத்து உத்தரம் 1 எங்கே போய் நிற்குன்னு கேட்டிங்கன்னா தனுசு ராசி சம்பந்தப்பட்டது. ஆக மொத்தம் சிம்ம ராசி என்பவர்கள் கடமையே கண்ணாக கருதுபவர்கள். உண்மையிலே அது நல்ல ராசி தாங்க, தப்பு இல்லை. அடுத்தது 6வது இடம், காலபுருஷ தத்துவத்துக்கு 6வது ராசியாக சொல்லக்கூடிய கன்னியா ராசி. இந்த கன்னி ராசி அங்க பாருங்க, புதனுடைய ஆட்சி வீடு, ரைட்டுங்களா? அது என்னன்னு கேட்டீங்கன்னா, கன்னி ராசிக்காரங்கிட்ட அவ்வளோ சீக்கிரம் காசையை கொடுத்து திருப்பி வாங்க முடியாதுன்னு இருப்பாங்க. அது தப்பு இல்லைங்க, நல்ல விஷயம் தானே. அவ்வளோ புத்திசாலித்தனம் மிகுந்த மனிதராக இருப்பார்கள், ரைட்டுங்களா? கணினி கம்ப்யூட்டர் துறையெல்லாம் பெரும்பாலும் அவங்க இருப்பாங்க. இப்போது இந்த கன்னி ராசியில் என்ன குணாதிசயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்களும் அதிர்ந்து பேச மாட்டாங்க. யாரும் அதிர்ந்து பேசக்கூடிய ஆள் கிடையாது. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் இந்த மிதுன ராசிக்காரங்க மாதிரி இவங்களும் ஃபேஸ் பண்ணி ஒரு நல்ல சுமூகமான முடிவுக்கு வருவாங்க. ஆக மொத்தம் கன்னி ராசி ஒரு சிறப்பான ராசி தான். கன்னி ராசியில் பிறந்தா கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க கொடுத்து வச்சு வந்தாங்க, புத்திசாலித்தனமாக இருப்பாங்க, நல்லா படித்தவங்களா இருப்பாங்க. உண்மைதாங்க அது. அடுத்தது உத்திரம் 2. அதில் உத்திரம் 2 என்னன்னு கேட்டிங்கன்னா மகரம் அம்சமும், உத்திரை 3 கும்பத்தினுடைய அம்சமும், உத்திரம் 4 மீனத்தினுடைய அம்சமும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த குணாதிசயம் ஒரு 10% இவங்கெல்லாம் சேர்ந்து வரும், இது கூட சேர்த்து. அடுத்தது அஸ்தம். அஸ்தம் மேஷம் சம்பந்தப்பட்டதாகவும், அஸ்தம் 1, அஸ்தம் 2 ரிஷபம் சம்பந்தப்பட்டதாகவும், அஸ்தம் 3 மிதுனம் சம்பந்தப்பட்டதாகவும், அஸ்தம் 4 கடகம் சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தது சித்திரை 1 சிம்ம லக்கணத்துக்குரிய பவர் இருக்கும். சித்திரை 2 அதே கன்னியா ராசிக்கு நான் என்ன பலன் கன்னியா லக்கணத்துக்கு சொன்னேனோ அதுவே தான். அந்த கன்னியா லக்கணத்துக்கு உள்ள பலன் அம்சம் அப்படியே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இவர்களுக்கு உண்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு 7ஆம் இடம் துலாம். அதாவது துலாம் ராசி, துலாம் லக்கணம், இது ரெண்டுக்குமே இந்த குணாதிசயம் உங்களுக்கு பெரும்பாலும் பொருந்தும். துலாத்துக்கு ஆட்சி யாருங்க? சுக்கிரன் தான், ரைட்டுங்களா? அங்கே என்ன சின்னம் வச்சிருக்காங்களோ அது சம்மந்தப்பட்டது தான் அந்த குணாதிசயம் தான் அவங்களுக்கு வரப்போகுது. அங்கே என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா தராசு. இந்த துலா ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க? துலா லக்கணத்துக்காரங்கன்னா யாருக்கிட்ட எந்த மாதிரி பேசணும், யார்கிட்ட எந்த மாதிரி மதிப்பு மரியாதை கொடுத்து பேசணும் அப்படின்னு எடை போட்டு பேசக்கூடிய அமைப்புள்ள புத்திசாலித்தனம் மிகுந்த ஜாதகர் தான் துலாம். இதான் அவங்க குணாதிசயமா இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
ஷார்ப்டானா தான் இருப்பாங்க. ரைட்டுங்களா? ஷார்ப்டாக இருப்பாங்க. பெரும்பாலும் துலா ராசி துலா லக்கணத்துக்காரங்க படித்தவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? நம்ம துலா ராசி துலா லக்கணங்கிறது உண்மையிலே ஒரு நல்ல லக்கணம் தான். பெரும்பாலும் துலா ராசி துலா லக்கணத்துக்காரங்க என்ன கேட்டால் புத்தி கூர்மை உள்ளவங்களாக இருப்பாங்க, நல்லா படிச்சிருப்பாங்கங்க, அதில் ஒன்றும் வாய்ப்பு இல்லை. சரிங்களா? சரி, அடுத்தது இந்த துலாம் சித்திரை 2ஆம் பாதத்தில் பிறந்தவர். சித்திரை 3ஆம் பாதம் தான் முதல் பாதமாக வரப்போகுது. சித்திரை 3ஆம் பாதத்தில் பிறக்கிறவங்க அது வர்க்கோத்தமம் சொல்ல போனால் அந்த துளாராசிக்குரிய தன்மை என்னவோ பெரும்பாலும் அதுதான் உங்களுக்கு வரப்போகுது. சித்திரை 4 என்ன கேட்டிங்கன்னா விருச்சிக ராசி சம்பந்தப்பட்ட அம்சம் வரப்போகுது. ரைட்டுங்களா? அம்சத்துலேயும் உங்களுக்கு அங்கே தான் உட்காரும். நீங்கள் அம்ச கட்டத்தை வேணால் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். சரி, அடுத்தது சுவாதி 1 தனுசு சம்பந்தப்பட்டது. சுவாதி 2 மகரம் சம்பந்தப்பட்டது. சுவாதி 3 கும்பம் சம்பந்தப்பட்டது. சுவாதி 4 மீனம் சம்பந்தப்பட்டது. அடுத்தது பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா விசாகம் 1 மேஷ சம்பந்தப்பட்ட அம்சம். விசாகம் 2 ரிஷிபம் சம்பந்தப்பட்ட அம்சம். விசாகம் 3 மிதுனம் சம்பந்தப்பட்டது. நீங்கள் அம்சத்தில் போனால் பாருங்கள். இந்த ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது கூட இந்த குணாதிசயம் கொஞ்சம் அந்த அம்சம் கொஞ்சம் அவங்களுக்கு சேர்ந்து வருவதற்கான வாய்ப்பு உண்டு. இப்போ எல்லாமே ஒரே ராசி ஒரே லக்னம் ஒரே குணமாக இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆவாங்க. அது பாதத்தை பொறுத்து கொஞ்சம் சேஞ்ச் ஆவாங்கிறது நான் அதை கொஞ்சம் சொல்லிட்டு வரேன், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தது காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் வீடான விருச்சிகம். அங்கே பாருங்க தேள் இருக்கும், விஷம். மணக்காரகன் சந்திரன் என்ன ஆயிட்டாருங்க? நீச்சமாயிட்டார், உச்சமாயிட்டார். மணக்காரகன் சந்திரன் நீச்சமாயிட்டார், விஷம் உச்சமாயிடுச்சு. அதனால தேடை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அது ஆட்சி வீடு யாருங்க? செவ்வாய். அதுக்கடுத்து என்ன வீடுங்க? அது நீர் சம்மந்தப்பட்டது. இப்போ மேஷம் மாதிரியே கோபக்காரங்க இருப்போம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அது நீர் ராசி என்பதால் பார்க்கறது தான் கோபக்காரங்க மாதிரி தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ள அவங்கள்ட்ட ஒன்றுமே இருக்காது. பார்க்கறது தான் பிரம்மாண்டமாக தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ள ஒன்றையும் வச்சுக்காத வெகுளியாக உள்ள அமைப்புள்ளவங்க தான் விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்துக்கு சொந்தக்காரங்களா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுக்கு செவ்வாய்னே தெரியுங்க, அவங்க நேர்மைக்கு பேர் போனதாங்க, தப்பு இல்லைங்க. சரிங்களா? அங்கே ராகு கேதுக்கள் என்ன ஆயிடுறாங்க? உச்சம் அடைஞ்சு விடுறாங்க. சரிங்களா? பார்க்கறது தான் கொஞ்சம் போல்ட்டாக இருப்பாங்க, மற்றபடி உள்ள ஒன்றும் விஷயம் இல்லை. நல்ல குணாதிசயம் உள்ளவங்க தான் இருப்பாங்க. பெரும்பாலும் கடக லக்கணம், விருச்சிக லக்கணம், மீன லக்கணம் இவங்கெல்லாம் அரசு சம்பந்தப்பட்டதில் நிச்சயம் இருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி உள்ளவங்க தான் நாட்டை ஆள தகுதி உள்ளவங்க. ஏன்னா இது மூணுமே என்ன ராசின்னு கேட்டிங்கன்னா மோட்ச ராசியில் வந்துடுது. அடுத்து உங்களுக்கு ஹெல்ப்லெஸ் பண்ணுறது தான். அப்போது இதெல்லாம் பெரும்பாலும் அரசு சம்மந்தப்பட்டது, அரசு வேலை சம்மந்தப்பட்டது. எது வேணாலும் நீங்கள்லாம் துணிஞ்சு இறங்கினா வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ரைட்டுங்களா? அடுத்தது விசாகத்தினுடைய முதல் பாதம் புனர்பூசம், இது விசாகம் 4. விருச்சிக லக்னத்தினுடைய முதல் பாகம் விசாகம் 4 கடகம் சம்பந்தப்பட்டது. சூப்பர் தான். அடுத்தது அனுஷம் 1 சிம்மம் சம்பந்தப்பட்டது. அனுஷம் 2 கன்னி சம்பந்தப்பட்டவங்களா இருப்பாங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் அந்த குணாதிசயம் மாறும் சொல்ல வரேன். அடுத்தது அனுஷம் 3 துலாம் சம்பந்தப்பட்டது. அனுஷம் 4 விருச்சிகம். விருச்சிகத்துக்கு என்ன பலன் சொன்னோம் நீங்கள் அதே தான் வச்சுக்கணும். அடுத்தது அதில் என்னன்னு கேட்டீங்கன்னா கேட்டை நட்சத்திரம் உங்களுக்கு அதுதான் வரப்போகுது. சரிங்களா? கேட்டை 1, கேட்டை 1 தனுசு சம்பந்தப்பட்டதும், கேட்டை 2 மகரம் சம்பந்தப்பட்டதும், கேட்டை 3 கும்பம் சம்பந்தப்பட்டதும், கேட்டை 4 எதான் கேட்டீங்கன்னா மீனம் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி அம்சத்தில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பாஸ் பண்ணி யார் பேசிட்டு இருக்காங்க? யார் அது?